உண்மையான தலைமை பண்பு என்பது எப்போதும் உரத்த குரலில் உங்களை எப்படி வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் இல்லை, எந்தளவு பொறுப்புணர்வுடன் அமைதியாக நாட்டை பாதுகாக்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. இன்று சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது போஸ்டர்கள், விளம்பரங்கள், செய்திகளை பரப்புதல் என்ற அளவில் வந்து நிற்கிறது. ஆனால் இதற்கு முன்பும் கூட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கின்றன. இந்தியா அமைதியாக, இரக்கமில்லாமல், வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது கிராஸ் பார்டர் ஆபரேஷன். இந்த கிராஸ் பார்டர் ஆபரேஷன் கடந்த காலத்திலும் கூட நடைபெற்றுள்ளன. இரண்டாயிரத்து எட்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு ஆம் ஆண்டு காலகட்டத்தில் congress ஆட்சியில் ஆறு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குகள் நடந்தன. ஆனால் அவை வெளிச்சம் போட்டு காட்டப்படவில்லை. நமது ஆயுதப்படையினர் இவற்றை சத்தமில்லாமல் நடத்தின. இரண்டாயிரத்து எட்டில் பட்டல் செக்டாரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இது தொடங்கியது. இரண்டாயிரத்து பதினொன்றில் ஷார்டா செக்டாரில் நடைபெற்றது. பிறகு சவான் பாத்ரா செக் போஸ்டில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நாசாபிர் செக்டாரில் ஜூலை இரண்டாயிரத்து பதிமூன்றில் நடைபெற்றது. இறுதியாக இரண்டு சர்ஜிகல் ஸ்ட்ரைக்கை இந்தியா ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பதிமூன்றில் நீலம் பள்ளத்தாக்கில் நடைபெற்றது. மற்றொன்று இரண்டாயிரத்து பதினான்கு ஜனவரியில் நடைபெற்றது. இவை ஒவ்வொன்றும் பொறுப்புணர்வுடன் அரசால் திட்டமிடப்பட்டன. ஒவ்வொன்றுமே நம் இராணுவத்தால் மிகத் துல்லியமாக நடத்தப்பட்டன. அரசியல் நடத்த பயன்படுத்தப்படவில்லை. ஏனெனில் அப்போது தியாகம் விற்பனை செய்யப்படவில்லை. தேச பாதுகாப்பு அலட்சியப்படுத்தப்படவில்லை. தேர்தல் பிரசாரத்துக்காக பயன்படுத்தப்படவில்லை. இதுதான் இந்த இரு கட்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம். இது தலைப்புச் செய்தியாக பயன்படுத்தப்படவில்லை. உண்மையான தியாகம் விளம்பரத்தை நாடாது, தற்பெருமை அடித்துக் கொள்ளாது, வெறும் கடமையை மட்டுமே செய்யும் என்பதை இன்றைய அதிகாரம் மறந்துவிட்டது போல தெரிகிறது.